நீட்டு ரகசியத்திலிருந்து உங்க குடும்பம் ரகசியம் வரைக்கும் விவாதிக்க தயாரா, ஒரே மேடையில நேருக்கு நேர் விவாதிப்போன்னு. நான் நடிகைக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னு தெனாவட்டா சொல்லியிருக்காரு உதயநிதி. உதயநிதி மட்டும் என்ன, உப்பு சத்தியாகிரகம் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. அப்பனோட அதிர்ஷ்டத்துல சட்டுன்னு உச்சத்துக்கு போலாம், ஆனா அந்த உச்சத்துல தாக்கு பிடிக்கிறதுக்கு உனக்கு ஒரு திறமையும் தகுதியும் இருக்கணும். எங்க பார்த்தாலும் ஸ்டாலின் அப்பாவா பாருங்க, ஸ்டாலின் அப்பாவா பாருங்க, ஸ்டாலின் அப்பாவா பாருங்கன்னு பிச்சைக்காரத்தனமான விளம்பரத்தை எடுத்திருக்காங்க. பிச்சைக்காரனுக்கு இருக்கிற அறிவு கூட ஸ்டாலினுக்கு இல்லாம போயிடுச்சு. அம்மாக்கு இன்னொரு பேர் பொறுமை, அப்பனுக்கு என்ன தெருமை தெரியும் அருமை. இதுல சேகர் பாபு சவால் விடுறாரு, தமிழ்நாட்டையே நாங்க அப்பான்னு கூப்பிட வைப்போன்னு. எங்க கூப்பிட்டு பாருங்க, எங்கள் மாமன்னரேன்னு எழுதுறதுக்கு பதிலா திமுக கார எங்க மாமனாரேன்னு போஸ்டர் அடிச்சிருக்கான். முதல்ல திமுக காரனுக்கு தமிழ் கத்து கொடுக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் இவங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கத்து கொடுக்கலாம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
உங்க எல்லாருக்கும் ஒரு பழமொழி சொல்லி என் பேச்சை ஆரம்பிச்சுக்கிறேன். வால் இருக்கிறதெல்லாம் குரங்காயிட முடியாது, குரங்கெல்லாமே அனுமாராயிட முடியாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு. இது எதுக்கு சொல்லுவாங்கன்னா, ஏதாவது ஒரு பெரிய பதவிக்கு போகணும்னா, இல்ல பெரிய இடத்துக்கு போகணும்னா, இல்ல ஒரு பெரிய விஷயத்தை அடையணும்னா அதுக்கு ஒரு தகுதியும் திறமையும் இருக்கணும். அப்பனோட அதிர்ஷ்டத்துல சட்டுன்னு உச்சத்துக்கு போலாம், ஆனா அந்த உச்சத்துல தாக்கு பிடிக்கிறதுக்கு உனக்கு ஒரு திறமையும் தகுதியும் இருக்கணும். அப்படி தகுதி இல்லாதவங்க, திறமை இல்லாதவங்க, நல்ல புத்தி இல்லாதவங்க ஒரு பதவிக்கு வந்தா, உதாரணத்துக்கு முதல்வராவோ துணை முதல்வராவோ பதவிக்கு வந்தா என்ன நிலவரம்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு காட்டுல ஒரு முனிவர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. ரொம்ப சக்தி வாய்ந்த முனிவர். அவர் தபஸ் செஞ்சு நிறைய புண்ணியத்தை வாங்கி இருக்காரு. அவர்கிட்ட ஒரு மந்திர தண்ணி இருந்தது. அவர் காட்டுல இரு வாழ்ற எல்லா மிருகங்களுக்கும் ரொம்ப பிடிச்சமா பிடிச்சவர் அந்த முனிவர். அந்த முனிவர் முன்னாடி போகும்போது முயலா இருந்தாலும் கரடியா இருந்தாலும் மானா இருந்தாலும் முனிவருக்கு ஒரு வணக்கம் போட்டுட்டு எங்களை நல்லா பாத்துக்க சாமின்னு சொல்லிட்டு போவாங்க. இப்படி தபஸ் பண்ணிக்கிட்டு காட்டிலேயே வாழ்றவர் முனிவர். அந்த முனிவர் முன்னாடி ஒரு நாள் ஒரு சொறிநாய் ஓடி வந்து, முனிவரே முனிவரே, என்ன ஒரு ஓநாய் துரத்திக்கிட்டு இருக்கு, நீங்க எப்படியாவது காப்பாத்துங்கன்னு முறையிடும். உடனே முனிவர், நீ ஒன்னும் கவலைப்படாதேன்னு சொல்லி அவர் கமண்டலத்துல இருக்கிற மந்திர தண்ணிய அந்த சொறி நாய் மேல தெளிச்சு நீ ஓநாயா மாறிடுன்னு சொல்லுவார். இப்போ அது ஓநாயா மாறி துரத்தி வந்த ஓநாய் கூட சண்டை போடும், ஜெயிச்சிடும். அதுக்கப்புறம் அது ஓநாயா கொஞ்ச நாள் சுத்திட்டு இருந்தது. ஒரு நாள் மறுபடியும் முனிவர் கிட்ட வந்து, முனிவரே முனிவரே, என்ன புலி துரத்துக்கிட்டு இருக்கு, நான் என்ன பண்ணுவேன், அது என்ன சாப்பிட்டுடுமேன்னு அழுவும். உடனே முனிவர், நீ கவலைப்படாதேன்னு மறுபடியும் மந்திர தண்ணியை எடுத்து அது மேல தெளிச்சு நீ புலியா மாறிடுன்ற. இப்ப இந்த புலி போய் துரத்திட்டு வந்த புலிய சண்டை போட்டு அடிச்சு தூக்கிடும். இப்ப புலி போல ரொம்ப பந்தாவா சுத்திக்கிட்டு இருக்கும். ஒரு நாள் அந்த புலிய காட்டு யானை துரத்தும். இது மறுபடியும் முனிவர் கிட்ட போய், முனிவரே என்ன காட்டு யானை துரத்துது, அது ரொம்ப பெருசா இருக்குன்னு மறுபடியும் அழுவோம். முனிவர் கமண்டத்துல கமண்டலத்துல இருக்கிற அந்த மந்திர தண்ணியை எடுத்து தெளிப்பார். தெளிச்சுட்டு நீ இன்னும் பெரிய யானையா, பலமான யானையா மாறிடுன்னுவார். இப்ப யானையா மாறி துரத்திட்டு வந்த யானை கூட சண்டை போட்டு வீழ்த்திடும். இப்ப யானையா காட்டுல கொஞ்ச நாள் சுத்தும். ஒரு நாள் சிங்கம் வரும். அந்த யானை வந்து, நான் யானையா இருந்தாலும் சிங்கம் பார்த்தா எனக்கு பயம், நான் என்ன பண்றது முனிவரேன்னு மறுபடியும் மண்டியிட்டு கேட்கும். முனிவர் இந்த முறையும் கமண்டலத்துல இருக்கிற மந்திர தண்ணியை எடுத்து தெளிச்சுட்டு நீ சிங்கமா மாறிடு, நீ கவலைப்படாதே, இனிமே சிங்கராஜா நீன்னு சொல்லுவார். முனிவர் கொடுத்த தைரியத்துல போய் சிங்கத்தை அடிச்சு வீழ்த்திட்டு நம்ம காட்டுக்கு ராஜா ஆயிட்டோம், சிங்கராஜா ஆயிட்டோம்னு திமிர்ல இருக்கும். சிங்கமா இருந்தாலும் உருவத்துல சிங்கம் வேஷம் போட்டாலும் அது வந்தது சொறி நாயா தானே, நாய் புத்தி எங்க போகும்? இப்ப அந்த சிங்கம் யோசிக்குது, இந்த முனிவர் இப்படியே இருந்தாருன்னா இன்னொரு நாயை சிங்கமாக்கிட்டா நம்ம சிங்கராஜாவா இருக்க முடியாது, காட்டுல ராஜாவா இருக்க முடியாது. அதே நம்ம முனிவரை சாப்பிட்டு முழுகிட்டோம்னா யாரும் வர முடியாதுன்னு நினைச்சு முனிவரையே சாப்பிட போகும். திரிகாலமும் அறிஞ்ச அந்த முனிவர் உஷாராயி, ஏய் சொரிநாயே, நீ சொரியா சொரிநாயா போன தண்ணிய தூக்கி தெளிச்சிடுவாரு, உஷாராயிடுவாரு. கதை புரியுதா? இதுல இறக்கப்பட்ட முனிவர் தான் தமிழ்நாட்டு மக்கள். அப்பாவே முதல்வராக்கல, நம்மளாவது முதல்வர் பதவியை பிச்சை போடலான்னு நினைச்ச தமிழ்நாட்டு மக்கள் ஸ்டாலின் மேல இறக்க மனசத்தோ மனசு மனசோட ஆட்சியை கொடுத்தாங்க. தயவு செஞ்சு ஏமாந்தது போதும். இந்த ஸ்டாலினோட புத்தியும் திமுகவோட கையாலாகாத தனமும் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரிஞ்சது. மக்களுக்கு வெளி உலகம் பத்தி தெரியாம நாட்டுல நடக்கிற உண்மை நிலவரம் மறைச்சிட்டு மக்களுக்கு ஒரு ஆட்சியை கொடுத்து அந்த ஆட்சியை எதிர்த்து கேள்வி கேட்கிறவங்க மேல ஏதாவது ஒரு கேஸ் போட்டு ஜெயில போடுறது ஆட்சிக்கு பேர் சர்வாதிகாரம். ஹிட்லர்ல இருந்து இடியமன் வரைக்கும் சிங்கிள் சர்வாதிகாரியா தான் இருந்தாங்க. ஆனா இந்த ஸ்டாலின் மட்டும்தான் குடும்ப சர்வாதிகாரத்தோட ஆட்சியை நடத்துறாங்க. இந்த ஸ்டாலின் பத்தி எல்லாம் நம்ம என்னன்னு பேசுறது? எண்பத்தி ஏழு பிளஸ் ஒன்பது நூத்தி ஏழுன்னு கணக்கு சொல்றாரு மேடையில. அதெல்லாத்தையும் விட சங்கிலி பருப்பு, செயின் அறுப்பு, இப்படி இஷ்டத்துக்கு ஏதோ பேசுறாரு. இவரெல்லாம் தமிழை காப்பாத்துவாரா, தமிழனை காப்பாத்துவாரா, தமிழ் நாட்டை காப்பாத்துவாரா? அவரை காப்பாத்துறதுக்கு அடுத்த தேர்தல்ல யார் இருக்காங்கன்னு தெரியல. ஒரு முதல்வர் பத்தி இப்படி பேசுறதுக்கு எனக்கு வெக்கமா வேதனையா தான் இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல எந்த மாதிரி முதல்வர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க? எந்த பள்ளிக்கூடத்துக்கும் போகாம, கல்லூரிக்கு போகாம, படிக்காம, வெறும் மக்களை மட்டுமே படிச்சு நல்லாட்சி தந்த கர்ம வீரர் காமராஜர் ஆட்சி செஞ்ச ஊரு, மக்களுக்காக மக்கள் ஆட்சி நடத்தின புரட்சி தலைவர் முதல்வராக இருந்த ஊரு, மக்களால் நான் மக்களுக்காகவே நான் வாழ்ந்த மறைஞ்ச புரட்சி தலைவி ஆண்ட ஊரு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டு முதல்வரோட நிலைமை என்ன? துண்டு சீட்ல வாஸ்கோட காமான்னு எழுதி கொடுத்தா அது பார்த்து வாசு வாசுதேவ கவுண்டர் படிப்பாரு. இவரெல்லாம் தமிழ்நாட்டு முதல்வரா இருக்காரு. பெண்களை சகோதரியா பாருங்க, வயசானவங்களை அம்மா அப்பாவா பாருங்க, டீச்சர்ஸ தெய்வங்களா பாருங்க, பெண் குழந்தைங்களை தேவதைகளை பாருங்கன்னு சொல்லி கொடுக்க வேண்டிய அரசாங்கம் எங்க பார்த்தாலும் ஸ்டாலின் அப்பாவா பாருங்க, ஸ்டாலின் அப்பாவா பாருங்க, ஸ்டாலின் அப்பாவா பாருங்கன்னு ஒரு பிச்சைக்காரத்தனமான விளம்பரத்தை எடுத்திருக்காங்க. நீங்களே சொல்லுங்கம்மா, எல்லா பிச்சைக்காரங்களும் என்னன்னு கூப்பிடுவாங்க? அம்மா தாயே பிச்சை போடுன்னு கேட்பாங்க. அப்பா தகப்பா பிச்சை போடுன்னு எவனாவது கேட்பானா? ஏன்னா பிச்சைக்காரனுக்கு கூட தெரியும், கொடுக்கிற மனசு அம்மாக்கு தான் இருக்கும், அன்பு இருக்கும், கருணை இருக்கும், பசு போக்குற குணம் இருக்கும், மனசு இருக்கும்னு. பிச்சைக்காரனுக்கு இருக்கிற அறிவு கூட ஸ்டாலினுக்கு இல்லாம போயிடுச்சு. அம்மாக்கு இன்னொரு பேர் பொறுமை, அப்பனுக்கு என்ன தருமை தெரியும் அருமைன்னு சொல்லுவாங்க.
இந்த அப்பா கேரக்டர் திடீர்னு எப்படி ஃபார்ம் ஆச்சுன்னு தெரியல. இந்த சூறாவளி புயல் எல்லாம் திடீர் திடீர்னு ஃபார்ம் ஆகுற மாதிரி இவர் திடீர்னு அப்பா ஆகணும்னு நினைச்சிட்டாரு. ஏன்னா ஸ்டாலினுக்கு ஒரு வாழ்க்கை வரலாறு எழுதுனா அவர் சொல்லிக்கிற மாதிரி சாதனை எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு சீரியல்ல நடிச்சிருக்காரு. அந்த சீரியல்ல நடிச்சது கூட சாதனையா சோதனையான்னு நீங்க தான் சொல்லணும். அதனால புதுசா ஏதாவது சாதிச்சிடலான்னு நினைச்சாரு. இந்த சாதனையில ராம்ஜித் ராகவன்றவர் முதல் இடம். இப்போ ஸ்டாலின் சாதிச்சா அவர் ரெண்டாம் இடம். ராம்ஜித் ராகவ் யார் தெரியுமா? தொண்ணூத்தி நாலு வயசுல அப்பா ஆனாரு. இன்னைக்கு ஸ்டாலின் எழுபத்தோரு வயசுல அப்பா ஆக முயற்சி பண்றாரு. பேரன் பேத்தி எல்லாம் கையில எடுத்ததுக்கு அப்புறம் அப்பா ஆகணும்னு ஆசைப்படுறவர் ஸ்டாலின் மட்டுமா தான் இருப்பாரு. இந்த துண்டு சீட்டு முதல்வர் ஸ்டாலினுக்கு ஒண்ணு சொல்ல விரும்புற, தமிழ்நாட்டுல ஒரே ஒரு தந்தை, தந்தை பெரியார், ஒரே ஒரு அண்ணா, அறிஞர் அண்ணா, இந்தியாவுக்கு ஒரே ஒரு தாத்தா காந்தி தாத்தா, ஒரே ஒரு மாமா நேரு மாமா, ஒரே ஒரு தெய்வம் இதய தெய்வம் புரட்சி தலைவர், ஒரே ஒரு அம்மா எங்க இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. இதுல சேகர் பாபு சவால் விடுறாரு, தமிழ்நாட்டையே நாங்க அப்பான்னு கூப்பிட வைப்போன்னு. எங்க கூப்பிட்டு பாருங்க, அப்பாலே இப்ப சாத்தானு, அப்பா ஸ்டாலின் ரெண்டும் ஒரே மாதிரிதான் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் யார் ஐடியா கொடுத்தாங்கன்னு தெரியல. எவனோ ஒருத்தன் உசுப்பேத்திருக்கான் ஸ்டாலின. அம்மா அம்மா அம்மான்னு இன்னைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அம்மாவை நினைக்கிறாங்க. அதனால அதிமுகவை நம்ம என்ன செஞ்சாலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியல, ரொம்ப பலமா இருக்காங்க. அதனால நீங்களும் அப்பா ஆயிட்டீங்கன்னா திமுக ஸ்ட்ராங் ஆயிடும். நாளைக்கு உதயநிதி தலைவரா வந்தாலும் இது அப்பா வீட்டு கட்சி தான் சொல்லிக்கலாம்னு ஐடியா கொடுத்திருக்காரு. நம்ம துண்டு சீட்டு முதல்வரும் ஓகேன்னு சொல்லிட்டார். தெரியாம தான் கேக்குற, ஸ்டாலின் ஹிந்தியை எதிர்க்கிறோம், ஹிந்தியை எதிர்க்கிறோம், ஹிந்தியை எதிர்க்கிறோம் சொல்றாரு. ஸ்டாலினால நாங்க தமிழை வளர்த்தோம்னு சொல்ல முடியுமா? கருணாநிதி கனிமொழியை தவிர எந்த மொழியையும் வளர்க்கல. அந்த கனிமொழியையும் ஸ்டாலின் வளர்க்கல. தமிழே தெரியாத ஒருத்தர் தமிழ் மொழிய வளர்க்க போறாரா? நேத்து சிவகாசியில மீட்டிங், சிவகாசிக்கு போயிட்டு வர அங்க ஒரு போஸ்டர் பார்த்தேன். எங்கள் மாமன்னரேன்னு எழுதுறதுக்கு பதிலா திமுக கார எங்க மாமனாரேன்னு போஸ்டர் அடிச்சிருக்கான். முதல்ல திமுக காரனுக்கு தமிழ் கத்து கொடுக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் இவங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கத்து கொடுக்கலாம். இந்த கொத்தடிமை கும்பலுக்கு அடுத்த தலைவர் வந்துட்டாராமா. சின்னவரா? சின்னவர்.
அண்ணா சமைச்ச சோத்த திருடி தின்னவர் உன் தாத்தா, அதை நல்லா மின்னவர் உங்க அப்பா. அந்த வகையில வேணும்னா இவர் சின்னவர் ஆவார். இந்த சின்னவர் கிட்ட பத்திரிகை நண்பர்கள் போய் மைக்கு நீட்டினா, எனக்கு மதம் எல்லாம் பெரிய விஷயம் இல்ல, எனக்கு எல்லா மதமும் சம்மதம்னு பேசுவாரு. ஆனா கிறிஸ்துமஸ் விழாக்கு போனா நான் கிறிஸ்டியனு, கிறிஸ்டியனா இருக்கிறதே பெருமைன்னு பேசுவாரு. அதே ரம்ஜான் நோன்பு நிகழ்ச்சிக்கு போனா நான் இஸ்லாமியர்களின் சகோதரன், நான் நாகூர் ஹனீஃபா மடியில தான் வளர்ந்தேன்னு பேசுவார். அதே தேர்தல் சமயத்துல எங்களுக்கு ஹிந்து மதம் மேல பற்று இருக்கு, எங்க அம்மா கோவில் கோவிலா போவாங்க, நாங்க நிறைய கும்பாபிஷேகம் பண்ணிருக்கோம்னு பேசுவாங்க. இப்படி மேடைக்கு கிறிஸ்டியன், பிரியாணிக்கு முஸ்லிம், ஓட்டுக்கு ஹிந்துவா மாறுற பச்சோந்தி தான் நம்ம பால்டாயில் பாய் உதயநிதி. நான் தம்பி பால்டாயில்னு கூப்பிட்டா அவருக்கு ரொம்ப கோபம் வருது. என்ன பண்றது, நான் பால்டாயில்னு அடிச்சாலே கூகுள்ல அவர் போட்டோ தான் வருது, வேற எப்படி கூப்பிட முடியும்? அவரை நான் ரொம்ப நாளா ஒரு சவால் விட்டுருக்கேன் அவருக்கு. நீட்டு ரகசியத்திலிருந்து உங்க குடும்பம் ரகசியம் வரைக்கும் விவாதிக்க தயாரா, ஒரே மேடையில நேருக்கு நேர் விவாதிப்போன்னு. உங்க கூட விவாதிக்கிறதுக்கெல்லாம் எங்க தலைவர் எல்லாம் தேவையில்லை, நான் போதும், வாங்க விவாதிக்கலாம்னு கூப்பிடுறேன். யாரோ சூடு சொர்ணா இருக்கிற ஒரு திமுக காரன் போய் உதயநிதி கிட்ட கேட்டிருக்காரு, இப்ப விந்தியா அப்படி கூப்பிடுறாங்களே, நீங்க போய் பேசலாமே, பதில் சொல்லலாமேன்னு. நான் நடிகைக்கல்ல பதில் சொல்ல மாட்டேன்னு தெனாவட்டா சொல்லியிருக்காரு உதயநிதி. உதயநிதி மட்டும் என்ன, உப்பு சத்தியாகிரகம் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. நடிகர்கள் என்ன அவ்வளவு இலக்காரமா போயிடுச்சா? உங்க தாத்தாவை மூணு முறை வீட்டுல உட்கார வச்சவர் எங்க புரட்சி தலைவர் ஒரு நடிகர். உங்க தாத்தாவையும் அப்பாவையும் ஆறு முறை வீட்டுல உட்கார வச்சவங்க எங்க அம்மா புரட்சி தலைவி ஒரு நடிகை. நடிகர்கள் அரசியல் பேசுறது தப்பு இல்ல, அரசியல் பண்ணிக்கிட்டு தினம் தினம் மக்கள் கிட்ட நடிக்கிறது தான் தப்பு. ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொல்லி பெண்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தாங்க திமுக. உண்மையிலே இன்னைக்கு திமுக ஆட்சியில இருக்குன்னா அது தமிழக பெண்கள் போட்ட பிச்சை. ஆனா திமுக என்னமோ திமிர் பிடிச்சு போய் அவங்க ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு பிச்சை போடுறாங்கன்னு நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த திமிர் பிடிச்ச திருட்டு திமுகவை இனிமே நம்பாதீங்க. எலெக்ஷன் வரப்போது, விதவிதமா விளம்பரம் கொடுப்பாங்க, விதவிதமா டிராமா போடுவாங்க. தயவு செஞ்சு அவங்கள பார்த்து நம்பாதீங்க, அவங்களோட விளம்பரங்களுக்கு விலை போகாதீங்க, இலவசங்களை நம்பாதீங்க, விலை போகாதீங்க. தயவு செஞ்சு தமிழக மக்கள் நல்லா இருக்கணும்னா எப்ப தேர்தல் வந்தாலும் ரெட்டாளுக்கு ஓட்டு போடுங்க.
நான் ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லுவேன், ஆனா எனக்கு பதிலா அண்ணன் சொன்னாரு, திமுகக்கு ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், சுத்தமா பிரயோஜனமே இல்லை. நாலு வருஷத்துல திமுக சாயம் எல்லாம் வெளுத்துடுச்சு. மக்கள் இப்ப மாற்றத்தை விரும்புறாங்க. மக்களை காப்பாத்துறதுக்கு அதிமுக மட்டும்தான் இருக்குன்னு நம்புறாங்க. அவங்க நம்பிக்கையை உண்மையாக்குங்க. மக்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா கொந்தளிச்சு எழுங்க, போராடுங்க, அவங்க பக்கம் நில்லுங்க. மக்கள் கூட நீங்க நின்னா நிச்சயமா மக்கள் உங்க கூட நிப்பாங்க. நம்புங்கள் தொண்டர்களே. கழகம் நமதே, கடமை நமதே, நாளை நமதே, எந்த நாளும் நமதே. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.